காஞ்சி மகாஸ்வாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 290. மனுஷனை பாவத்திலே கட்டாயப்படுத்தி புகுத்துகிற ஆசாமி யார் என்று அர்ஜுனன் கேட்கிறான். அதுவா, இரண்டு சக்திகள் காரணம் என்று பகவான் பதில் சொல்கிறார். அவை என்னென்ன என்று பெயரை சொல்கிறார். காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவஹ மகாசனோ மகாபாப்மா வித்யேன மிக வைரிணம். ஏஷ இது எது காரணம் என்று கேட்டாயே, அது என்னவென்றால் காமம், அதாவது ஆசைதான் மனிதனை பாவத்தில் தள்ளுவதான எல்லா கெட்ட விருத்திகளையும் தூண்டிவிடும் மூல காரணம். அது மட்டும்தானா, இன்னொன்றும் இருக்கிறது. ஏஷ குரோத என்று அந்த இன்னொன்று என்னவென்றால் குரோதம், அதாவது கோபம் என்கிறார். இந்த இரண்டும் ரஜோகுண சமுத்பவ ஆனவை. அதாவது மனுஷ மனசு சாந்தமாகி சாத்வீகமாகவும் இல்லாமல் ஓய்ந்து மந்தித்து போய் தாமசமாகவும் இல்லாமல் வேகப்பட்டு கொண்டு கொந்தளிப்பிலே இருக்கிற ஒரு நிலை உண்டே, அந்த நிலைக்கு ஆதாரமாய் உள்ள குணமான ராஜசத்தில் உண்டானவை ரஜோகுண சமுத்பவ உண்டானவை என்று நான் சொன்னாலும் பகவான் ஒருமையில் உண்டானது என்றுதான் சொல்கிறார். சமுத்பவ என்பது ஒருமைதான். காமம் ஒரு காரணம், இன்னொன்று குரோதம் என்பதாக இரண்டை சொல்லிவிட்டு அவை ரஜோகுணத்தில் உண்டானவை என்காமல் அது ரஜோகுணத்தில் உண்டானது என்று சொன்னால் இது சொற்குற்றம்தானே என்றால் குற்றம் பகவான் மேல் இல்லை, என் குற்றம்தான். காமம் தவிர இன்னொன்று குரோதம் என்று நான் தான் சொன்னேன், பகவான் அப்படி சொல்லவில்லை. எது ஜீவனை பாவத்திலே பிடித்து தள்ளுகிறது என்று அர்ஜுனன் கேட்டதற்கு, எதுவா அதுதான் காமம், அதுதான் குரோதம், அது ரஜோகுணத்தில் உண்டானது. காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவ என்றே சொல்கிறார். அதாவது காமமாக இருக்கிற அதுவேதான் குரோதமாகவும் இருக்கிறது என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளும்படி சொல்லியிருக்கிறார். காமத்துக்கு இன்னொன்று குரோதம் என்று காட்ட இங்கே வார்த்தை இல்லை. காமமும் குரோதமுமாகிய ஒரு கெட்ட சக்தி என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் காம குரோதம், அதாவது விருப்பு வெறுப்பு என்று இரட்டையாக நாம் எப்போதும் சொல்வதாலேயே அந்த பழக்கத்தில் நான் தான் ஒன்று இன்னொன்று என்று சொல்லிவிட்டேன். அப்படியானால் காமமும் குரோதமும் ஒன்றா என்ன? காமம் ஆசைப்படுகிற உணர்ச்சி, விருப்புணர்ச்சி. குரோதம் என்பதோ துவேஷ உணர்ச்சியில் உண்டாவது. நேர்மாறான விருப்பும் வெறுப்பும் எப்படி ஒன்று? ஸ்வதர்மம் வேண்டாம் என்று விடுவது வெறுப்பிலே, பரதர்மம் வேண்டும் என்று எடுத்துக்கொள்வது விருப்பத்திலே. இந்த இரண்டும் எப்படி ஒன்று?
ஒன்றுதான். யோசித்து பார்த்தால் புரியும். காமமே நிறைவேறாத போது குரோதம் என்ற ரூபத்தை எடுத்துக்கொள்கிறது என்று புரியும். நமக்கு ஒன்றிலே ஆசை இருந்து அது கிடைக்காவிட்டால்தான் கோபம் உண்டாகிறது. நமக்கு ஒருத்தரிடம் வெறுப்பு ஏற்படுகிறதென்றால் அது நமக்கு எது விருப்பமோ அதற்கு மாறாக அவர் நடக்கிறார் என்பதால் தான். நம் விருப்ப பூர்த்திக்கு தடை ஏற்பட்டால் அதுவே வெறுப்பாகிறது. நம் ஆசையின் நிறைவேற்றத்துக்கு எதுவோ குறுக்கே வந்தால் அதனிடம் கோபம் உண்டாகிறது. பரதர்மத்திலே ஏற்படுகிற ஆசை அல்லது விருப்பத்துக்கு தடையாக இருக்கிறது என்பதால் தான் ஸ்வதர்மம் வேண்டாம் என்று அதை வெறுத்து விட்டுவிட தோன்றுகிறது. ஒவ்வொரு ஆசைக்கும் இப்படியே. ஆசையாலேயே துவேஷம் ஏற்படுகிறது. பந்தை எறிகிறோம், இதுவே நம் ஆசையின் ஓட்டம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது குறுக்கே தடையாக சுவர் மாதிரி எதுவோ வருகிறது. உடனே பந்து நம்மிடமே திரும்புகிறதல்லவா? அப்படி திரும்பும் வேகம்தான் குரோதம். ஆச்சாரிய பாஷ்யம் இப்படித்தான் காமம் குரோதம் என்ற இரண்டையும் ஒன்றாகவே சொல்கிறது. காமமேதான் பிரதிகதமாகிற போது குரோதமாக பரிணமிக்கிறது என்று ஆச்சாரியால் சொல்கிறார். பிரதிஹதம் என்றால் ஒன்றிலே போய் மோதிக்கொண்டு திரும்புவது என்று அர்த்தம். ஆனால் நடைமுறையில் விருப்பு வெறுப்பு என்கிறவை எதிரெதிர் உணர்ச்சிகளாக தெரிவதால் இரண்டாக சொல்கிறோம். பகவானே இன்னோரிடத்திலும் சொல்லியிருக்கிறார், காமாத் குரோதோ விஜாயத்தே, ஆசையிலிருந்து கோபம் பிறக்கிறது. மேலே அர்ஜுனன் கேள்விக்கு பதில் சொன்னபோது காம குரோதம் என்று இரண்டு மாதிரி சொல்லி இரண்டு இல்லை என்றும் தெரிவிக்கிற விதத்தில் அப்புறம் ஒருமையில் சொன்னார் என்று பார்த்தோம். இன்னோரிடத்தில் ஒன்றில்லை இரண்டில்லை மூன்று விஷயங்களை சொல்கிறார். பாபத்தில் தூண்டுவது காம குரோதம் என்று மேலே சொன்னாரோ இல்லையோ, அந்த பாபத்தினால் நமக்கு சம்பவிப்பது என்ன? சம்சாரம். சம்சாரத்திலும் ரொம்ப கோரமான அனுபவம் நரகவாசம். நரகத்தை பற்றித்தான் மூன்று விஷயங்களை சொல்கிற இடத்தில் குறிப்பிடுகிறார். த்ரிவிதம் நரகஸ் ஏதம் துவாரம் நாசன மாத்மனஹ. ஆத்மநாசம் என்ற நரகத்துக்கு வழி திறந்து விடுகிற வாசல்கள் மூன்று விதமானவை. என்னென்ன? காம குரோத, காம குரோத ததா லோப. காமம் குரோதம் லோபம் என்கிறவை. லோபம் என்றால் என்ன? காமத்திலேயே ஒரு அம்சம்தான் அது. புருஷனுக்கு ஸ்திரீயிடம், ஸ்திரீக்கு புருஷனிடம் உண்டாகும் ஆசையிலிருந்து பீச்சுக்கு போக வேண்டும், அங்கே சுண்டல் வாங்கி சாப்பிட வேண்டும் என்று இருக்கிற ஆசை வரை லோகத்தில் எத்தனை ஆயிரம் தினுசு ஆசை இருக்குமோ அத்தனையும் காமம்தான். மகா பெரியவர்களுக்கு தன்னைத்தானே தெரிந்து கொண்டு தானாக இருக்க வேண்டும் என்ற உசந்த நாட்டம் இருக்கிறதே, இதை கூட உபனிஷத்தில் ஆத்ம காமம் என்றுதான் சொல்லியிருக்கிறது என்றேனே. இத்தனை விதமான ஆசைகளுக்குள்ளே பொருளில் சொத்தில் இருக்கிற ஆசைக்கு மாத்திரம் லோபம் என்று பெயர். தன் பொருளை விடவே மனசில்லாமல் இறுக பிடித்து கொண்டிருப்பவனை லோபி என்கிறோம். ஆக லோபமும் காமத்தின் ஒரு பார்ட்டாகவே இருந்தும் பகவானே இங்கே த்ரிவிதம் மூன்று தினுசு, ஒன்று காமம், இரண்டு குரோதம், மூன்று லோபம் என்கிறார்.